அக்கா அக்கா பர்வீனக்கா ஏன் நரசிமா என்னாச்சு எதுக்கு அப்படி கூப்பிட்டு இருக்குற ஒண்ணு இல்லக்கா அந்த நூறு நாள் வேலை கவர்மெண்ட்ல இருக்குல்ல அது மாதிரி ஐம்பது நாள் வேலைன்னு சொல்லி ஒரு தனியார் கான்ட்ராக்டாரங்க கூட்டிட்டு போனாங்களா அங்கே கூட்டிகிட்டு போனால் ஒரு வேலையுமே இல்லையாங்க்கா சும்மா இருந்துட்டு வந்தாங்களாம் அந்த மண்நிலையே இந்த பக்கம் போடுறது அந்த மண் இந்த பக்கம் போடுறதுன்ட்டு ஆனால் நைட்டு வந்தோடனே அவங்கவுங்க அக்கௌண்டில் காசு போட்டாங்களாம்க்கா பரவாயில்லக்கா ஒரு நாளைக்கு நானூறுரூபாவும் நம்ம எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் ஆனாலும் நமக்கு கொடுக்கறது வெறும் இரநூறுபா தான்க்கா அதுதான் நாளைக்கு நிறைய வேலை இருக்கா இன்னும் ஆள் இருந்தால் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்களாம் போகலாமான்னு கேட்கலான்னு கேட்டேக்கா ஏன் வீட்டுக்காரர் விடுவாரா என்னான்னு தெரியலையே நரசிம்மா வீட்டிலருந்து பீடி சுத்துற வேலை வேணுன்னா சுத்து அங்கங்கன்னு போய் கம்பெனிக்குலாம் போகக்கூடாது வேற எந்த தோட்ட வேலைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லுவார் நரசிம்மா அக்கா அவர் ஒன்பது மணிக்கு கிளம்பிடுவார் இல்லையா நம்ம ஒன்பதரை மணிக்கு தான் கிளம்புறோம் ஒன்பதரை மணிக்கு போயிட்டு சாயந்தரம் நாலு டு நாலரைக்கெலாம் வந்துடல்கா அவர் வர்றதுக்குள்ளே வந்துடலாம் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு அவர் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் அடுத்த வாரத்திலருந்து சரிம்மா போன்னு சொல்லுவாருக்கா இப்போ நீங்கள் பொழுதுக்கு இடுப்புனாக பீடி ஓட்டுறது எவ்வளோக்கா ஓட்டுவீங்க மீறி மாரி போனால் ஒரு இரநூறுபா இல்லை நூற்றம்பது ரூபா அவ்வளோ தானக்கா ஓட்டுவிங்க சரி சரி சாயந்தரம் சொல்கிறேன் நரசிம்மா அக்கா இப்போ வேதோ சாயந்திரம் ஆயிடுச்சு நானும் என்ன அஞ்சு மணி ஆயிடுச்சு இப்போ போய் திரும்ப சாயந்தரம் சொல்கிறேன்றீங்க நீங்கள் எதுவும் சொல்ல வேணாம் நாளைக்கு வாங்க போகலாம் எனக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா கூட துணையாக இருக்குங்க அவங்கெல்லாம் எனக்கு சும்மா கொஞ்சதான் பழக்கம் அதனாலதான்க்கா உங்களை கூப்பிடுறேன் ஆன்ட்டி வேலைக்கு போகிறத பத்தியே பேசிட்டு இருக்கீங்க நானும் எங்கள் அம்மா கூட இன்னைக்கு அங்கே தான் போனேன் வேலை நல்லா தான் இருந்தது வாழைத்தோப்புகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்தாங்க ஆன்டி என்ன சொல்ற அம்மாவா அப்ப நான் நாளைக்கு எங்க வேலைக்கு வச்சினா நானும் உங்க கூட நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம் இந்த பொண்ணு யாருக்கா அதான் நீ சொன்ன பக்கத்து தெருல வள்ளியோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அம்மா நீலா அவ பொண்ணுங்க அப்பப்ப வந்து விளையாட வருவா நான் இங்க வரலனாக்கா என் பொண்ணு அங்க போய் விளையாட போற ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாளுங்க பண்ணுறது நம்ம வீட்டில் மாமியாரும் சரியில்லை நமக்கு வச்ச புருஷனும் சரியில்லை வேலைக்கு போ வேலைக்கு போன தருத்துறோம் எங்கே போனாலும் பொழுதுக்கும் வேலை செஞ்சாலும் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் இல்லை தான் கொடுக்குறாங்க நமக்கும் ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது ஏன் சுமதி இப்படி அழுதுகிட்டு வர எப்போ பார்த்தாலும் அலு மூஞ்சாவே நீ டீனி அழுதுகிட்டே தான் இருக்கிறேன்ற எப்போவுமே என்னக்கா பண்ணுறது என் மாமியாரும் சரியில்லை எனக்கு வாட்ச புருஷனும் சரியில்லை அவனும் குடிகாரன் இந்த பக்கத்து தெருவில் நீலாவோட புருஷன் குடிகாரன் இருக்கான்லக்கா அவனும் இவனும் சேர்ந்து எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கிறானுங்கக்கா என்ன வேலைக்கு போக சொல்கிறாங்க வேலைக்கு போயிட்டு நான் நூறுரூபா இல்லை நூற்றம்பது ரூபாய் இல்லை மாரி மாரி போனால் இரநூறுவா சம்பாதிப்பேங்க அந்த இரநூறுபாய் வச்சு எப்படிக்கா ஓட்டுறது பிள்ளைங்க எப்படி படிக்க வைக்கிறது வீட்டில் எப்படி பொருள்லாம் வாங்கி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுக்கா ஒரு நாளைக்கு வீட்டில் இருந்தாலும் ஏன்ட்டு இன்னைக்கு வேலைக்கு போகலையான்னு அடிக்கிறான்கா சரி சரி அழுறது ஃபர்ஸ்ட்டு நிறுத்து சரி சுமதி நரசிம்மா ஒரு வேலை சொன்னான் பக்கத்து தெருவில் இருக்கிற வள்ளி கமலா காய் இவங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்களாம் நாமளும் போகலாம் ஒரு நாளைக்கு நானூறுரூபா கொடுக்குறாங்களா வரியா அப்படியாக்கா நானூறுரூபாவா கொடுக்குறாங்க ஐயோ நான் வரேன்க்கா நானூறுரூவான்னு சொன்னோன்னு வாய் தந்துட்டு வராங்கிறா பாரு என்ன நரசிம்மா ஏதோ சொன்னியா இல்லை இல்லைக்கா சுமதி வரலாம்னு சொல்லி கேட்டக்கா வேற ஒன்றும் இல்லை வரேன்னு தான் சொல்கிறேன் நரசிம்மா பாவம் அவ்வளோ ரொம்ப கஷ்டப்படுற கூட்டிகிட்டு போகலாம் நீ சொல்கிற வேலையும் ஈஸியாக இருக்குன்னு தானே சொல்கிற இப்போ எல்லாரும் நமக்கு குரூப்பாக வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்ல ஜாலியாகவும் இருக்குல்ல சரிக்கா சரிக்கா அவங்க ரெண்டு மூணு பேர் கூப்பிட்டு வர சொன்னாங்களாம் நம்ம மூணு பேரும் போகலாம்க்கா நான் ஒன்றும் சொல்லலை ஏன் நரசிம்மா அக்கா நான் வரக்கூடாதா அப்படிலாம் இல்லை சுமதி நான் அது அக்கா இருக்கேன் வேற வேறேன்னு இல்லை கூட்டிகிட்டு தான் வர சொல்கிறேன் சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிவிட்டு வாங்க நான் வீட்டுக்கு போகிறேன் அவள் அப்படிதான் சுமதி அவள் அப்பப்போ ஒரு மாதிரி பேசுவா ஆனாலும் நல்ல பொண்ணுதான் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் ஒரு மாதிரி பேசுவா அதெல்லாம் நீ எதுவும் கண்டுக்காத வா போகலாம் நீயும் கஷ்டப்படுறன்றல்ல வா போகலாம் சரிக்கா நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு வரணும் ஒரு எட்டு முக்காலுக்கு வந்துடும் சுமதி போகலாம் நானும் என் பிள்ளைய கூட்டிகிட்டு வரேன் அங்க நீலாவும் அவள் பிள்ளை கூப்பிட்டு வரலாம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டால் விளையாடிட்டு இருப்பாங்க நம்ம வாக்கில் வேலை செய்யலாம் வேலையும் அவ்வளவு கஷ்டம்னு சொல்கிறான் கஷ்டமா இல்லைன்னு தான் சொல்கிறாங்க நம்ம செய்யலாம் சரிக்கா நான் போயிட்டு வரேன் நாளை காலையில வந்துடுறேன் ஏய் நீயும் வரியா ஆ வர வர எங்கள் அம்மா வந்தாங்கன்னா நானும் வருவேன் ஜாஸ்மின் போகலாம்மா செல்வியும் அங்க போகட்டும் நீ வா நம்ம போலாம் அவள் பக்கத்து தெருக்கு போகணும் இருட்டாயிடுச்சு பாரு

நரசிம்மா வந்து அதுதான் சரி வாங்க இன்னொரு நூறு பேர் கூட்டு சொல்லியிருக்காங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கேன் ஏ வள்ளி அவளுக்கும் எனக்கும் செட்டே ஆகாது அவளை எதுக்கு வர சொல்லியிருக்கிற நீ யார் கூடக்கா செட் ஆகாது நரசிம்மா கூடியா சுமதி கூடையா பர்வின் கூடியா சுமதி பாவம் அப்பாவிக்கா என் புருஷனோட தான் அவ புருஷனும் சேர்ந்து குடிச்சிக்கிட்டு பாவம் அவளை அடி அடின்னு அடிக்கிறாங்க என் புருஷன் கூட அடிக்கிறது இல்லை அவள் புருஷன் அவளை ரொம்ப அடிக்கிறான் பாவம் எனக்கு அந்த நர்சிம்மாதான் பிடிக்காது அவள் கொஞ்சம் ஓவராக பில்டப் பண்ணி பேசுவாடி கொஞ்சம் ராயலாக இருக்கிறாள்ல அதனால் ஓவராக பேசுவாள் நமக்கு அப்படியே காண்டாகும் நம்ம கூடலாம் அவள் செட் ஆக மாட்டாடி அப்படிலாம் இல்லைக்கா எனக்கு கொஞ்ச நாளாக அவள் பழக்கம் அதனால் சரி அவள் கேட்டாக்கா இங்கே வேலைக்கு போகிறீங்களாமே நானும் வரட்டுமான்னு சரி வான்னு சொல்லியிருக்கேன் அவள் ஏதாவது பேசினாலும் அப்புறமா வச்சிக்கலாம் வாக்கா சரி சரி எல்லாரும் வரட்டும் நானும் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு இப்போ பேஷனையும் எடுத்துக்கிட்டு வரேன் சரிக்கா நானும் போய் பிள்ளை கூட்டிகிட்டு எல்லாம் எடுத்துட்டு வரக்கா ம் போயிட்டாங்க போயிட்டாங்க சீக்கிரம் வாங்க நாமளும் போயிட்டு வரலாம் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ண போறேன்னா தெரியல ஏதாவது சண்டை கண்ட போட்டுக்காங்களோ என்னவோ இப்போ அவன் அந்த கான்ட்ராக்டர் மூணு பேர் சேர்த்து கூட்டுவா அதனால நான் நரசிம்மா கிட்ட சொல்லிட்டேன் இப்போ என்னடானா கமலாக்கா இப்படி சொல்றாங்க என்னாகுமோ கடவுளே நீ இதப்பா பார்த்துக்கணும் எந்த பிரச்சனையும் வராம வள்ளியக்கா ஏன் அப்படி ஓடுறீங்க நில்லுங்க வந்துட்டி நரசிம்மா ம் ம் ஏன்கா அவ்வளோ வேகமாக ஓடிகிட்ருக்கீங்க இல்லை இப்போ தான் கமலா அம்மாவும் நிலவும் வந்தாங்க அவங்கக்கிட்ட போய் சின்ன போயிட்டு ஃபேஷன்லாம் எடுத்துகிட்டு வரலான்னு வேகமாக ஓடுறேன் நர்ஷிமா வேறே ஒன்றும் இல்லை சரிக்கா சரிக்கா சரி நானும் போய் எடுத்துகிட்டு வரேன் ம் எங்கேன்னு இல்லை யாரையுமே காணோம் நம்ம ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம் போல இருக்கு இல்லை இல்லைக்கா வருவாங்க வருவாங்க ஏன் திரும்பிகிட்டே இருக்குங்க ஒன்றும் இல்லைன்னிலா கழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது அதுதான் அய்யா கழுத்து பிடிச்சிருக்காயா நான் என்ன கழுத்து பிடிச்சி வெடுக்குன்னு இழுக்கட்டுமா ஐயோ சாமி எனக்கு எந்த இழுக்கிறதும் வேணாப்பா என்னை விட்டுருப்பா ஆளை போதும் நீ நேற்று விளையாடும் போது என் கையை பிடிச்சிட்டு எனக்கு கையை வலிக்குது இப்போ கழுத்து பிடிச்சி இருக்கிறாளோ தனியாக கழுத்தை கழட்டி வச்சுருவா இவன் அம்மா நேற்று வேலை ரொம்ப தந்தாய கையை பிடிச்சிருக்குண்ணா ஐயோ வலிக்குது வலிக்குதுன்னு கருத்துதுமா இப்போ அதுக்கு தான் நான் கேட்டேன்னா உடனே வந்து எனக்கு அப்போ இழுத்ததே போதும் களத்தெல்லாம் பிடிச்சி இழுக்க வேணாம் போடி அப்படிங்குதுமா எனக்கு இந்த ஆயாவை பார்த்தாவே சிரிப்பாக இருக்குதுமா ஆனால் நல்லா விளையாடுறாங்கம்மா சின்ன பிள்ளைங்க மாதிரியே அப்படிலாம் பண்ண பண்ணக்கூடாது செல்வியே அவங்க வயசானவங்கள அவங்களுக்கு அப்படிதான் வலிக்கும் அப்படிலாம் கிண்டில் பண்ணக்கூடாது தப்பு சரியா சரிம்மா இன்னைக்கு பக்கத்து திரு ஜாஸ்மீனும் அவங்க அம்மாவும் வேலைக்கு வராங்களா ஜாஸ்மின் என் கூட விளையாட வருவாம்மா நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கேம்மா சரி ஓகேம்மா என்ன மட்டும் சொல்ல பண்ணக்கூடாது நீ அமைதியா சமத்து பொண்ணா இருக்கணும் சரியா சரிம்மா சரி சரி போலம்மா வெள்ளியக்கா ம் போலாம் போலாம் காலையில் ஏ நரசிம்மா அப்படியே ஸ்லோவாக பேசுகிற வாய்ஸில் ஒரு வைப்ரேஷனே இல்லை ஃபாஸ்ட்டாக சுறுசுறுப்பாக இருக்கணும் வேலை செய்யும்போது சரியா சரிக்கா வாங்கக்கா எல்லோரும் போகலாம் எல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க அவன் வேறு வந்துரு போகிறான் சீக்கிரம் போகலாம் வாங்க அன்றைக்கி எது ஜல்லிக்காடுன்னு சொன்னான் அங்கே போகலாம் எப்போ பார் அந்த அக்கா என்ன குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சரி போனால் அப்போது விட்டு பார்த்துக்கலாம் அப்படி தான் நரசிம்மா இருக்கணும் அதை விட்டு ஃபில் பண்ணிக்கலாம் போகலாம் என்னம்மா எல்லாம் அப்படியே வந்து இருக்கீங்க ஒரு பேஷண்ட் காணோம் எதுவும் காணோம் அப்படியே வந்து நின்று பார்த்துட்டு பார்த்துட்ருக்குறீங்க

எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தமா நாங்க மொத்தமா எட்டு பேர் இருக்கறோம் ஐயா சரி சரி பசங்கள எல்லாம் கூட்டிட்டு வர கூடாதுன்னு சொல்லிருக்கேன் அப்புறம் எதுக்கு ரெண்டு பொண்ணுங்கள கூட்டிட்டு வந்திருக்கீங்க குட்டி குட்டி பொண்ணுங்கள இல்லங்க ஐயா எங்க வீட்ல எல்லா வேலைக்கு போயிரவங்க யாரும் பசங்கள பாத்துக்கிறதுக்கு இல்லங்க ஐயா கஷ்ட காலான்னு சொல்லிட்டு நாங்க வரோம் அப்புறம் பிள்ளைங்கள எங்கங்க ஐயா விட்டுட்டு வரது அவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க ஐயா அமைதியா இருப்பாங்க சரி சரி போனா போது நீங்க வேலை செய்யும்போது போய் பசங்களை நீங்க பாக்குறது பசங்க வந்து அம்மா அம்மான்னு கூப்பிடுறது இப்படிலாம் இருக்க கூடாது வேலை செய்யணும் சரியா நான் போயிட்டு மதியம் வருவேன் நான் வர்றதுக்குள்ள கொஞ்சமாவது எல்லாம் கிளீனா நீட்டா வைக்கணும் சரிங்கய்யா சரிங்கய்யா வேலை நாங்க பர்ஃபெக்டா நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க நீங்க போங்க சரி சரி நான் போறேன் வேலை பார்த்துக்கோ உன்னை உன்னை தான் எல்லாம் விட்டு போறேன் சரிங்கய்யா வள்ளி என்னடி இன்னைக்கு வேலை இந்த முள்ளெல்லாம் கொத்த சொல்கிறான் இந்த ஜல்லியெல்லாம் அந்த பக்கம் கட்டி சொல்கிறான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்காடி இருக்கும் தாங்க ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கும் ஒரு நாளைக்கு எப்படி இருக்குங்க நம்ம செஞ்சு தானே ஆகணும் ஐயோ நான் எப்படி செய்வேன் என்ன பண்ணுவேன் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே ஏ சாந்தி நீ வேலையெல்லாம் க பண்ண தெரியாதா உனக்கு சரி சரி கா நின்று பேசிட்டே இருக்காதிங்க வாங்க போய் வேலையை பார்ப்போம் ஆமாம் ஆமாம் வாங்க போய் வேலையை பார்ப்போம் அக்கா வேலை எல்லாம் பிரித்து கொடுத்துருங்கக்கா அக்கா தான் கரெக்டாக செய்ய முடியும் இல்லை யார் எந்த வேலை செய்யுதுன்னு ஒரே குழப்பமா இருக்கும் ஆமாம் ஆமாம் அதுவும் கரெக்டு தான் நான் பிரித்து கொடுக்குறேன் இருங்க ஒரு நிமிஷம் வள்ளி வள்ளி சொல்லுங்க கமலாக்கா நான் சாந்தி நீலா பழனி எல்லாரும் முள்ளுங்களெல்லாம் வெட்டுறோம் நீங்கள் ஜல்லி எள்ளி நீங்கள் நாலு பேரும் ஜல்லி எள்ளி கொட்டிடுங்க சரியா சரி சரிக்கா சரி தான் பண்ணிக்கலாம் நான் கமலாக்கா கூட போறேன்னா கமலாக்காய் வேலையை செத்து செஞ்சிருவாங்க ஐய் சந்தோஷம் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இவளுக்கு எப்படி வேலை செய்யாம ஏமாத்தலான்றதே ஒரு பிரச்சனையே இருக்கு அவங்க மட்டும் என்ன முள்ளு வெட்டுறான்ட்டு போறாங்க ஜல்லி அழுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அவங்க முள்ள ஈஸியாக வச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க நம்ம ஜல்லி அள்ளி எல்லாம் கூட்டணுங்க இதுக்கே வழி எடுக்கிறோம் நரசிம்மா அப்படினா நாலு பொருளை பிரிச்சு செய்கிறோம் முள் வெட்டுறது கையெல்லாம் தெளிக்கதே செய்யும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நம்ம ஜல்லினாவது அள்ளி கொட்டி ஒருத்தர் அள்ளி கொட்டா ஒருத்தர் தூக்கிட்டு போகலாம் அவங்க நாலு பேர் முள் வெட்டுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படி இல்லைக்கா நான் என்ன சொல்ல வரேன்னா நீ ஒன்றும் சொல்ல நீ என்ன சொல்ல வரேன்றது எனக்கு தெரியும் உனக்கு கமலக்கா பிடிக்கலன்னா சும்மா நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது அதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்றதுக்கே பயந்தேன் நீங்கள்லாம் இப்படி சா எல்லாரும் சமாதானமாக இருக்கணும்ல இப்படி சண்டை போட்டுட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி திரி பிடிச்சிருந்தா எப்படி வேலை நடக்கும் அதுக்கு தான் தனியாக பிரித்து போயிட்டாங்கல்ல நீ ஜல்லி அலிக்க கேட்டுறது போட்டு ஏதாவது நான் உங்களுக்கு குறை சொல்லியிருந்தேன் என்ன நர்சிம்மா பழக்கம் ஆமாம் நரசிம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது அவங்களே கஷ்டமான வேலையை தேர்ந்ததுக்கு தான் நமக்கு இந்த வேலையை கொடுத்துட்டு போகிறாங்க கம்முன்னு வேலை செய்ய சரிக்கா சரி வீடுங்க என்ன உங்களுக்கெல்லாம் அந்த அம்மாவை பத்தி தெரியாது பாரு சுமதி எவ்வளோ சமத்தா சொன்ன வேலை போய் செய்யறதுக்கு ரெடி ஆகிற நீ மட்டும் நின்று வேலை செய்யாமல் அதை விட்டு அவங்கள குறை சொல்லிகிட்டு இருக்கிற சரி சரி விடுங்க காந்திக்கா நம்ம ரெண்டு பேரும் முள்ளு வெட்டு வெட்ட இழுத்து போய் போட்டுலாமா ஆ ஆ சரி சரி ஏ என்னால முள்ளு வெட்ட முடியாது நீ நான் நீ வெட்டு நான் என்ன இழுத்துட்டு போய் போடுறேன் ஐயோ அக்கா நீங்க இருக்கிறது நான் மறந்துட்டேக்கா சரி சரிக்கா நீங்க சோம்பேறின்றதையே மறந்து நான்

எவளுக்கு வேலையே செய்யலைனாலும் பசி எடுத்துக்குது நீ வாழை தோட்டத்துல போய் உட்காந்து சாப்பிட்டான் இன்னைக்கு எங்க போய் உட்காந்து சாப்பிடுறது மொட்டை வெயிலாக இருக்குது வள்ளியை கேட்போம் எங்க போய் உட்காந்து சாப்பிட்லான்னு வள்ளிக்குதான் எல்லாம் தெரியும் வள்ளி வள்ளி பசிக்குதுன்னு சொல்றே போய் சாப்பிட்லாடி எங்கடி போய் உட்காந்து சாப்பிட்லாம் அக்கா போகலாம் போகலாம் அக்காங்க பக்கத்துல ஒரு ரோஜா தோட்டம் இருக்குன்னாங்க அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாம் ஆ சரி சரி நீ என்ன செய்யலாம் மேலே தூக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்குற சரி சரி டே தனியார் கான்ட்ராக்ட் தனியார் கான்ட்ராக்ட் தான்டி கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தான் நேற்று பாரு நம்மளை வேலையே எல்லாம் பண்ணிட்டு இன்றைக்கி எவ்வளோ வேலை வாங்குறானுங்க ஃபஸ்ட் நாள் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க போல இருக்குது செகண்ட் நாள்லேருந்து ஃபுல்லாக வேலை வாங்குவோம் போல இருக்குது ரொம்ப கஷ்டமாக இருக்குடி ஆமாந்தாங்க தாங்க பார்க்கலாம் இன்றைக்கி வேலை செய்யலாம் நாளைக்கு சொல்லி பார்க்கலாம் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் சரி எல்லோரையும் கூப்பிட்டு சாப்பிட போகலாம் ஆ எல்லோரும் வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம் அங்கே பக்கத்தில் ஒரு ரோஜா தோட்டம் இருக்காங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலாம் செல்வி ஜாஸ்மினா வாங்க போய் சாப்ட வரலாம் நான் வரேன் ஆன்ட்டி வரமா வரமா சாப்பாடு போலாம் சாப்பிட அவங்க அம்மாவோட சாப்பிட போறாளமா அவங்க அம்மா வரல அதனால அவ அங்கேயே இருந்துறாங்கடா நான் மட்டும் அப்புறம் வந்துட்டமா ஆயா குடியே ஆமா நீலா அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடுறாங்கலாம் நம்மளோட வர மாட்டாங்க போல இருக்கு அதனால தான் அப்புறம் பொண்ணு மட்டும் கூட்டிட்டு நான் வந்துட்டேன் பாத்திய வள்ளி ஏன்னா எனத்தோட தான் சேரும் நம்ம கூட வந்து சாப்பிட்டா என்ன அவளுங்களுக்கு அவளுங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துட்டாளுங்க பாரு ஆமாம் ஆமாக்கா சரி வீட்டுக்கா மொட்டை வயலில் சாப்பிட்டு போகிறாங்க நமக்கு அப்படியே ரோஜா பூ வாசனை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு போகலாம் விடுங்கக்கா அக்கா நான் ஒரு பாட்டு பாடட்டுமா வேலை செய்யும்போது அழுப்பு தெரியாமல் இருக்கு பாடணும் இவங்க வந்து பாடிட்டான்னு கேட்குறாடி பாடுங்க நான் கேட்குறேன் ரோஜா பூந்தோட்டம் பூந்தோட்டம் ஒழுங்கா உனக்கு பாடவே வரல பூந்தோட்டம் பூந்தோட்டம்ட்டு சும்மா இருங்க போய் சாப்பிடலாம் ஆமாம் இந்த ஆண்டிக்கு பாடவே தெரியல எங்கள் அம்மா கூட நல்லா பாடுவாங்க என்ன ஆன்டி பாடுறீங்க நான் வேற உங்களை பாட சொல்லிட்டேன் போங்க சரி சரி விடுங்க நான் அந்த ரோஜா தோட்டத்தை பார்த்த உடனே எனக்கு ஆசையாக இருந்துச்சு வாயில் வரமாட்டேங்குது உள்ளே இருக்கு ஆனால் வாயில் வர மாட்டேங்குது நான் என்ன பண்ணுறது ஆமாம் ஆமாம் உனக்கு உள்ளே இருக்கும் கக்கேண்டி ஐயோ நிறுத்தங்கடி வாங்கடி போய் சாப்பிட்லாம் சாப்பிட்ட அப்புறமா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் ஆமாம் வள்ளியக்கா நேற்று இங்கே வாழை தோட்டத்துக்கு போகணும் அங்கே யாரும் இல்லை இங்கே யாரும் வந்து நம்மளை திட்டமாட்டாங்களாக்கா தெரிஞ்சவங்க தோட்டம் தான் சாந்தி அப்படியே வந்து கேட்டாலும் பேசிக்கலாம் சரி சரி போகும்போதே எனக்கு ரோஜா போடணும் எடுத்துகிட்டு போகணும் பிச்சு கொடுங்க சரியா சரி சரி சாப்பிட்ல வாங்க சரி சரி சாப்பிடுங்க சீக்கிரம்

கருவாடு நல்லா தான் இருக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குக்கா உனக்கு இருக்கும் சாப்பிட்றியே அம்மா நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்படி சாப்பாடு சாப்பிட்றோம் அரிசி சோறு நேற்று ஆயா வீட்டில இருந்து வாங்கி சாப்பிட்டோம் இன்னைக்கு நீங்களே செஞ்சிருக்கீங்கம்மா ரொம்ப நல்லா இருக்குதுமா அம்மா பண்ணி சாப்பிட கறி சாப்பிட்ற மாதிரியே இருக்குதுமா சரி ரெடி சாப்பிடு சாப்பிடு சரியக்கான கொண்டார் படுத்து தூங்கட்டுமா சரிடி சோம்பேறி தூங்கிறத தின்னுட்டு ஏப்பத்தை பாரு உடனே போகணும் கொண்டாரம் உட்காந்து மட்டும் எந்திரி சரியா சரிக்க அந்த ரோஜா தோட்டத்தை அப்படி நம்ம போய் சுத்தி பாப்போமா போல போல வாங்க அம்மா அந்த ரோஜா பூ அழகா இருக்கு நான் பறிச்சுக்கிட்டுமா வேணா செல்வி திட்டு போறாங்க விடுனில ஒரு ரோஜா தானே பறிச்சுக்கிட்டோம் நான் தோட்டக்காரங்க தானே பேசிக்கிறேன் சூப்பர் ஆயா நீங்க எப்பவுமே நல்லா ஆயா

பரவாயில்லக்கா இப்படி தான் இருக்கணும் நீங்கள் எல்லோரையும் தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால தான் எங்களுக்கு வேலை கிடைக்கிது இப்படி சாப்பிட்ற இடம் நல்ல இடமா கிடைக்கிது பரவாயில்லக்கா உங்கள மாதிரி இருக்கணும் எல்லாருமே சரி சரி அம்மா நான் ஜாஸ்மினோட விளையாடணும் போகலாம்மா ஆ போகலாம் செல்வி எல்லோரும் போனால் போயிடலாம் கமலாக்கா வள்ளியக்கா போகலாம் இல்லை போகலாம் இல்லை அவ்வளோதான் வேணும் ஆளுக்கு ஒரு ரவுஸ் மட்டும் பறிச்சுட்டு போகலாம் வாங்க ஏ எல்லாம் தூக்குச்சட்டி எடுங்கடி போகலாம்